கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் பதினோராவது வசனம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவர் சமூகத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவனாம். தேவனுடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிற பாதைகள் என்று அவர் அங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடந்த ஆண்டு வருடம் முழுவதும் என்னுடைய வாழ்க்கை கலக்கம் நிறைந்ததாகவும் வேதனை நிறைந்ததாகவும் இருந்தது. புதிய வருடத்தில் தேவன் எனக்காக என்னத்தை செய்வார் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் இந்த புதிய வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயமான காரியத்தை செய்து வருஷத்தை நன்மையால் முடிசூட்ட பண்ண போகிறார். முதலாவது காரியம், நாம் இழந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில திரும்ப கொடுக்க போகிறார். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை பாருங்கள். இரண்டாவது அதிகாரத்தின் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். தேசத்துக்குள்ளாக சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, தேசம் பயத்தோடு கூட காணப்பட்டது. வனாந்தரத்தில் மிருகங்களுக்கு மேய்ச்சல் இல்லை, மரங்கள் எல்லாம் காய்ந்து போனபடியினால கனி இல்லாமல் காணப்பட்டது. அத்தி மரமும் திராட்சை செடியும் பலனை கொடுக்காமல் காய்ந்து போயின. சீயோன் குமாரித்துக்குள்ளாக இருந்த மகிழ்ச்சி அழிந்து போனது. தானியத்தினால் நிரம்பியிருந்த அவர்களுடைய ஆலைகள் வெறுமையாய் போயின. காரணம் என்ன? தேவனுக்கு விரோதமாக அவர்கள் பாவம் செய்தார்கள். அந்த பாவத்தின் நிமித்தமாக தேவன் தாமே கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை அவரே அளிக்கும்படியாக வெட்டு கிளிகளுக்கும் பச்சை கிளி கிளிகளுக்கும் முசுக்கட்டை பூச்சிகளுக்கும் பச்சை புழுக்களுக்கும் அவரே கட்டளை கொடுத்தார்.
தேவனால் அனுப்பப்பட்ட இந்த புழுக்கள் அந்த வருஷங்களின் முழு விளைவையும் அழித்து போட்டுவிட்டது என்று நாம் பார்க்க முடியும். ஆகையினால அவர்களுக்குள்ளாக சந்தோஷம் இல்லாமல் போனது. அவர்கள் பயத்தோடு, கலக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு கூட காணப்பட்டார்கள். ஆசீர்வாதமாக இருந்த அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாயிருந்த அந்த வேளையில ஆண்டவர் அந்த தேசத்தை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஏனெனில் நீ சந்தோஷமாக களி கூறும் பொருட்டாக ஆண்டவர் உன்னுடைய மத்தியில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆகவே ஆண்டவர் இந்த வருஷத்துல பெரிய காரியங்களை செய்ய போகிறபடியினால நீ சந்தோஷப்படு என்று கூறுகிறதை கவனியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவர் திரும்ப கொடுத்து வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுவார். இருபத்தி ஆறாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிடுவீர்கள், நீங்கள் திருப்தி அடைவீர்கள். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை ஒரு காலும் வெட்கப்பட விடவே மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இழந்த எல்லாவற்றையும் இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். நம்முடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய போகிறது. ஆகாய் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனத்தில் பாருங்கள். களஞ்சியத்தில் விதை தானியம் இல்லை, திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லை. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாம் இழந்து போய்விட்ட நிலையிலும் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் அவர்களுக்கு சொல்லுகிறதை பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தவறுகளின் நிமித்தமாக நாம் எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையிலும் கூட நமக்கு புதிய காரியத்தை செய்து வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரத்தின் ஏழாவது வசனத்தை பாருங்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
எல்லாவற்றையும் இழந்ததன் நிமித்தமாக வெட்கப்பட்டிருப்பீர்கள், லச்சைக்கு உட்பட்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் இந்த வருஷத்தில் உங்களுக்கு அதிசயமான காரியத்தை செய்து உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டு அத்தனையான ஆசீர்வாதத்தையும் பலனையும் கொடுக்க போகின்றார். தேவனிடத்தில் மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளையாக வாழுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? அப்படி ஒப்பு கொடுத்தால் நித்திய மகிழ்ச்சியை இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதி.